வணக்கம். அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தமிழ்நாடு காவல்துறையில் இரண்டாம் நிலை காவலர் பணிக்கு தேர்வானவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார்கள். இனி விரிவான செய்திகள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி ஏழாம் தேதி அன்று சென்னை கலைவாணர் அரங்கத்தில் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் இரண்டாம் நிலை காவலர்கள், சிறைத்துறையில் காவலர்கள் மற்றும் தீயணைப்பாளர்கள் ஆகிய பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிடும் அடையாளமாக ஆயிரம் நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார்கள். இந்த காணொலி அரியலூர் மாவட்ட காவல் அலுவலகத்தில் ஒளிபரப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அரியலூர் மாவட்ட காவல் அலுவலகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு செல்வராஜ் அவர்கள் இருபத்தி ஏழாம் தேதி அன்று அரியலூர் மாவட்டத்தில் இரண்டாம் நிலை காவலர்களாக தேர்வாகியுள்ள இருபத்தி ஐந்து ஆண்கள் மற்றும் பத்து பெண்கள் உள்பட முப்பத்தி ஐந்து நபர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி பணி நியமன ஆணைகளை வழங்கினார்கள். மேலும் இரண்டாம் நிலை காவலர்களாக தேர்வு பெற்றவர்களுக்கு காவல்துறை பணியில் நேர்மையுடன் திறமையுடன் தங்களது பணியினை திறம்பட செய்ய வேண்டுமாறு அறிவுரை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திரு சிவகுமார் அவர்கள் தலைமையில் மதுவிலக்கு அமல் பிரிவு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திரு விஜயராகவன் அவர்கள், துணை காவல் கண்காணிப்பாளர் திரு கென்னடி அவர்கள், சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு ஆயுதப்படை துணை காவல் கண்காணிப்பாளர் திரு அருள்முருகன் அவர்கள், நிர்வாக அலுவலர் திரு கீதாலட்சுமி, தனிப்பிரிவு ஆய்வாளர் திருமதி செல்வகுமாரி அவர்கள், காவலர்கள் மற்றும் அமைச்சு பணியாளர்கள் உடன் இருந்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.